கொஞ்ச நேரத்துல கோமணத்தை கூட உருவிடுவாங்க. ஜாக்கிரதையா மக்களை. சுத்தம் சுந்தரராஜன், நன்றி, வணக்கம். மீண்டும் வருவோம். அதாவது
என்ன பெரியவரா கோமணம் கட்டின்னு வந்துக்கிறீங்க?
அதாவது பாண்டிச்சேரியில நடுத்தர மக்கள் ஒண்ணும் கிடையாது. ஏன் கோமணம் கட்டி வந்தோன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கோமணம் கூட வரிக்கு போடுவாங்க. நடுத்தர மக்கள் எவ்வளவு அவசரப்படுறாங்க குமரலோட கரண்ட் பில்லு வந்து கட்டுறாங்க. மேலும் மேலும் கரண்ட் பில்லு ஏற போகுது. கரண்ட் மின்மயம் ஆக்கிட்டாங்க, தனியார் மயம் ஆக்கிட்டாங்க. இனிமேல் பாண்டிச்சேரியில வாழறதுக்கு தகுதி இல்லாம ஆகி போச்சு. கரண்ட் பில்லு ஐயாயிரம் ரூபாய் வாடகை இருக்கிறவங்களுக்கு மூவாயிரம் நாலாயிரம் ரூபாய் வருது. எதுக்கு நான் வந்திருக்கேன்னா, குஜராத்ல கரண்ட் பில்லு கம்மி, டெல்லியில நூறு யூனிட் கம்மி, பஞ்சாப்ல நூறு யூனிட் கம்மி. அதெல்லாம் இந்தியாவுக்குள்ள தானே இருக்குது. பாண்டிச்சேரி மட்டும் ஏன் இந்த மாதிரி இருக்குது? எல்லாரும் கட்டிட்டு போறோம், குமுறோட இருக்கிறாங்க. யாராவது கேக்குறாங்களா? கேட்கல. ஏன்னா கேட்டாலும் பயன் இல்லை. செவடங்காதுல சங்கு ஊதுன மாதிரியா. இன்னைக்கு நான் இன்னைக்கு வந்து கரண்ட் பில்லு கட்ட வந்து கோமணத்தோட இன்னும் வரி போட போறாங்க. ஏன்னா வந்து மின்துறை வந்து மய இதுவா ஆக்கிட்டாங்க. ஏன் அந்த மாநிலத்திலாம் நூறு யூனிட் நடுத்தர மக்களுக்கு கொடுக்கறத ஏன் நம்ம புதுச்சேரி மாநிலத்துல கொடுக்க மாட்டாங்க? அதே மாதிரியா புதுசா கரண்ட் வாங்குது டெபாசிட் கட்டிருப்போம்ல, ஒருத்தன் ஒருத்தன் ஐயாயிரம் பத்தாயிரம் கட்ட போயிட்டோம். அந்த டெபாசிட் காசுல எங்க போச்சு? அதனுடைய மக்களுடைய டெபாசிட் பணத்தை இன்ட்ரெஸ்ட் போட்டாலே இந்த கரண்ட் பில்லாம் ஏற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. கேட்டா கரண்ட் வந்து மின்துறை வந்து ரொம்ப நஷ்டத்துல போயினுக்குறாங்க. எல்லாருக்கும் குமுறல் இருக்குது. இன்னைக்கு தனி மனிதனா வந்து நான் இன்னைக்கு கோமணம் கட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல கோமணத்தை கூட உருவிடுவாங்க. ஜாக்கிரதையா மக்களை. சுத்தம் சுந்தரராஜன், நன்றி, வணக்கம். மீண்டும் வருவோம்.